jailer two திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு ரொம்ப தீவிரமாக தொடர்ந்து நடைபெற்றுட்டு வருது. இதில் ஒரு ஒரு தகவல் நமக்கு ஒன்று கிடச்சிருக்கு. ஜெயிலர் ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடந்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, படத்தில் ஒரு ஆக்ஷன் சீன், அதில் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் ஒரு மேசிவான ஒரு வெயிட்டை வந்து தூக்குற மாதிரி ஒரு காட்சி. அதை தூக்கி அதை வந்து ஃப்ளிப் பண்ணி அதை அப்படியே மேலே கொண்டு வந்து அதை கீழே போடணும். அது ரொம்ப வெயிட்டான ஒரு திங். அது நெல்சன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நான் வந்து க்ளோஸ்அப்பில் வந்து ரஜினி சார் அதை வச்சிருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு வந்து நம்ம டூப் ஏதாவது வந்து யூஸ் பண்ணிக்கலாம், அந்த டஃபஸ்ட்டு இந்த பார்ட்டை வந்து பண்ணுறதுக்கு, அதை சுற்றி ஃப்ளிப் பண்ணி கீழே போடக்கூடிய அந்த ஒரு ஆக்ஷன் சீனை வந்து வேறு யாராவது டூப்பை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். ஏன்னா ரஜினி சாரால் அதை வந்து பண்ண முடியாது, ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதனால் டூப் யூஸ் பண்ணிக்கலாம், க்ளோஸ்அப் மட்டும் நான் வந்து எடுத்துக்கிறேன், க்ளோஸ்அப் ஷாட் மட்டும் ரஜினி சார் அதை வச்சிருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லி நெல்சன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் நெல்சன் அவர்கள் சொன்ன அந்த காட்சியை rajinikanth அவர்கள் நானே வந்து பண்ணிக்கிறேன், இதுக்கு வந்து டூப்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி அந்த என்டையர் ஸ்டண்ட்டையும் ஒரு சில நொடிகளில் rajinikanth அவர்கள் வந்து பண்ணியிருக்காரு. மொத்த படக்குழுவும் அப்படியே ஸ்டன் ஆயிருக்காங்க சூப்பர் ஸ்டாருடைய அந்த ஒரு டெடிக்கேஷனை வந்து பார்த்துட்டு, இந்த ஏஜ்லேயும் அவருடைய அந்த ஒரு எனர்ஜி லெவலை வந்து பார்த்துட்டு. அதாவது இது வந்து rajinikanth அவர்கள் வந்து அவரே பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு டூப்பை வச்சு கூட பண்ணாலும் யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல, யாருக்கும் எந்த ஒரு விஷயமும் அதனால் பாதிப்பு இல்லை. ஆனாலும் அந்த ஒரு எனர்ஜி, இதேமாரி பேட்டை படத்துலையும் ரஜினி அவர்கள் பல விஷயங்கள் பண்ணியிருப்பார், ஜெயிலரில் பண்ணியிருப்பார், நிறையா சொல்லிக்கிட்டே போகலாம். அதே மாதிரி இப்போவும் rajinikanth அவர்களுடைய அந்த ஒரு சின்சியாரிட்டி கரெக்டாக அந்த படப்பிடிப்பு தளத்துக்கு ஏழு மணிக்கு rajinikanth அவர்கள் இப்போவும் வந்து வந்துருவாங்களாம். அதே மாதிரி வந்து அவ்வளோ டெடிக்கேஷனாக வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் வந்து இருக்காங்க. அதாவது இந்த மாதிரியான ஆக்ஷன் சீன்ஸ்க்கு டூப் பயன்படுத்துறது இதெல்லாம் கூட யாரும் வந்து தனக்கு டூப் வந்து வந்திருக்காங்களா டூப்பாக வந்து நடிக்கிறதுக்கு அப்படிங்கிறத கூட rajinikanth அவர்கள் வந்து கவனிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல்களும் வந்துக்கிட்டு இருக்கு. இது வந்து இப்போ ஏஐ இமேஜில் வந்து இந்த ஒரு விஷயத்தை வந்து அப்படியே கிரியேட் பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்கலாம், அது ஒரிஜினல் இமேஜ் இல்லை, ஏஐ இமேஜ் தான். ஆனால் அதை பார்க்கும்போது இது ஒரிஜினலாக இல்லை வந்து ஏஐயா அப்படின்னு நம்மளே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இந்த ஏஐ தொழில்நுட்பத்தினுடைய வளர்ச்சி வந்து நம்மளை அப்படியே பிரமிக்க வைக்குது. அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்குது பார்க்குறதுக்கு. ஆனால் அது ஒரு ஏஐ தான் அப்படிங்கிறது இந்த இமேஜை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் அந்த விஷயம் நடந்தது உண்மை. இந்த விஷயத்தை வச்சு இதை ஒரு இமேஜாக கிரியேட் பண்ணியிருக்காங்க ஏஐ மூலமாக. அதனால் நம்ம நிச்சயமாக ஜெயிலர் டூவில் மிகப்பெரிய ஒரு சம்பவத்தை நெல்சன் அவர்கள்ட்டேருந்து எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஜெயிலர் ஒன்னே நம்ம அவ்வளோ ரசித்தோம். ஒவ்வொரு சீனும் வந்து சூப்பர் ஸ்டார் அடித்து நொறுக்கியிருப்பார். இந்த ஜெயிலர் டூவில் திரைக்கதையில், வசனத்தில், சூப்பர் ஸ்டாருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸில் ஒவ்வொன்றிலையும் நிறையா புதுமைகளை உட்புகுத்தியிருப்பார் நெல்சன் அவர்கள் அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. அதனால் நீங்கள் எவ்வளோ எதிர்பார்ப்போடு இருக்கீங்க அப்படிங்கிறது குறித்தும் இந்த சூப்பர் ஸ்டாருடைய டெடிக்கேஷன், அவருடைய எனர்ஜி லெவல், இதெல்லாம் இந்த ஏஜ்லேயும் அந்த அளவுக்கு பயங்கரமாக இருக்கிறது குறித்தும் உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.